வணக்கம் கடல் காதலன். இருக்கா வலையை தள்ளிட்டு வந்தோம். வவ்வால் மீன் பிடிக்கிற வலையை நானும் அப்பா மாமா 3 பேர் வந்திருக்கோம். காற்று சரியான காற்று. வலையை இறக்கி முடிச்சிட்டோம். டைம் இப்போது 12:30 12:50 டைம். இப்போ நைட்டு 12:50 ஆகுது. வவ்வால் மீன் பிடிக்கிற வலையை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வலையை விட்டாச்சு. வலையை விட்டுட்டு போட்டை இப்போ தான் கழுவி விட்டோம். மாமா உள்ளே இருக்கார். மாமா ஒரு நியூஸ் சொல்கிறாரு, என்னன்னு கேட்போம். மாமா சொல்லுங்க மாமா.
என்ன நியூஸ்?
உட்கார கூட முடியல,
வலை விட்டுக்கிறோம், நீரோட்டத்துக்கு ஓடி நிற்குது. வண்டி வண்டி வர மாதிரி ஓடி நிற்குது.
வண்டி ஓடுற மாதிரி ஓடிட்டு இருக்கு. நீரோட்டம் அதிகமாக இருக்குது. நாங்கள் தெண்டி வெள்ளம்னு சொல்லுவோம். தெண்டி வெள்ளம் தெற்கிருந்து வடக்கு நோக்கி நீரோட்டம் போயிட்டுருக்கு. விடியகால வலையை பற்றுவோம், என்ன மீன் வருதுன்னு பார்க்கலாம். அதான் அப்பா வந்து இன்ஜினுக்கு டீசல்லாம் ஊற்றி விட்டார்.
ஆச்சு வலை கட்டாது மல்லாபுரம் போகிறேன்னா அதே.
நமக்கு மேலாப்புறமாக லாஞ்சிங்கெலாம் இருக்குது. லாஞ்ச் வந்து ஆங்கரில் இருக்காங்க. இன்னொரு லாஞ்ச் வந்து இப்போ தான் ஓடிட்டுருக்காங்க. தெரியுதான்னு பார்ப்போம். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம தூங்கணும். விடியகால வலையை பற்றுவோம். அப்பா பொழுது விடுற வரைக்கும் முழிச்சிட்ருப்பார். லாஞ்சுக்கு வந்தால் லைட் அடித்து காமிப்பார். இருக்கா வலையை பொறுத்த வரைக்கும் நார்மலான டைமில் இந்த வலையை தள்ள மாட்டாங்க. காற்று, இடி, மின்னல் இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் வவ்வால் மீனும் கிடைக்கும். வவ்வால் மீனை பிடிக்கிறது நம்ம வந்திருக்கோம். வரும்போதே காற்று அதிகம், இப்போவும் காற்று அதிகம் தான். வலை இறக்கும் போதே காற்று அதிகமாக இருக்குது. மழை பெய்யாமல் இருக்கணும். மழை வந்தால் இது நமக்கு வீடு மாதிரி நனையாமல் இந்த பாய் உள்ள இருக்கும். ஆமாம், உள்ளே இருக்கு. டான்ஸ் ஆடுறதா இருக்குது. எனக்கு கருத்து என்ன சொல்லுப்பா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு.
மீன் வந்தால் நல்ல
மீன் வந்தால் நல்ல கருத்து, மீன் வராட்டி நல்ல கருத்து தான். அடுத்த வாட்டி வேறு வேறு இடத்துல வலைய விட வேண்டியதான். லான்ச் தெரிலப்பா. அது லைட்டு வெளிச்சம் தெரியுது பாருங்க, அதான் லான்ச். பெரிய படகு. அவங்க நமக்கு மேலாபுரமாக போயிட்டுருக்காங்க. வலையை கிளப்பிட்டோம். ரெண்டு துண்டு வலை. வலையை கிளப்பியாச்சு. எங்களுக்கு ரெண்டே ரெண்டு வவால் தான் கிடச்சிது. கொஞ்சம் கருவாலை மீன் கிடச்சிது.
அவ்வளோதான், இன்னைக்கு வாழ்வாதாரம் போயிட்டு போகுது.
இன்றைக்கி வாழ்வாதாரம் போச்சுன்னு சொல்கிறாரு மாமா. மீன்களை உங்களுக்கு காட்டுறேன். வவால் மீனுக்காக விட்டோம். ரெண்டு வவால் மீன் கிடச்சிது. இது கட்டாஞ்சி பாறை. இது எல்லாமே கருவாழை மீன். அதிகமாக எங்களுக்கு வவால் மீன் கிடைக்கல. ரெண்டே ரெண்டு வவால் தான் கிடச்சிது. பிளாக் ப்ரௌன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
அம்மா.